Welcome to danistan vlog. இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க மன்னார் தான். நம்ம மன்னார் தான் இப்போ கொஞ்ச நாளைக்கு சுற்ற போகிறோம், சுற்றி தெரிய போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து மாலை நேரத்தில் வந்து டவுனுக்குள்ளே வந்து பார்க்கும்போது அது ஒரு அழகு மெருகூட்டுற மாதிரி அந்த கடைகளுக்கு மின் விளக்காக இருக்கட்டும், தெரு விளக்குகளாக இருக்கட்டும், வாகனங்களோட விளக்கு வாகனங்கள், அதாவது வாகனங்களோட விளக்குகளாக இருக்கட்டும், அது வந்து மெருகூட்டுற மாதிரி இருக்குது பார்க்கும்போது. வாவ்! இரவு பகலில் மெய்சிலிர்க்க வைக்கின்ற அழகை காட்டுற மன்னார் இரவு நேரத்தில் பார்க்கும்போது புதுவித ஒரு அழகை வந்து கொண்டு வரும். அது நீங்கள் வந்து ரசிக்க தெரிஞ்ச ரசிக்க தெரிஞ்சவர்களுக்கு வந்து எதை பார்த்தாலும் ரசிக்கலாம் இல்லையா? ரசிக்க தெரியாதவர்களுக்கு வந்து எதை பார்த்தாலும் ரசிக்க தெரியாது, இது அப்படியா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன, எல்லாத்துக்குமே மெருகூட்டுற மாதிரி ஒரு மன்னார் வந்து ஒரு புதுவித அழகை கொடுக்கும். வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் கண்ட அழகை வந்து நீங்களும் கண்டுகொள்கிறதுக்கு நான் மேலும் மேலும் வீடியோக்கள் போடக்கல, மேலும் மேலும் வந்து நீங்கள் வந்து நான் பார்க்குற இடங்கள், நான் பார்த்து ரசிக்கிற இடங்களை வந்து நீங்களும் பார்க்கணும் அப்படி விரும்புகிறீங்கன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டால் தான் நான் போடுற வீடியோக்கள் கண்டினியூவாக வரும். ஏன்னா நான் வந்து புதுசாக யூடியூப் சேனல் திறந்துருக்கேன். அந்த யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைபர் தேவை, சப்ஸ்கிரைபர் தேவை. ஸோ மக்களாகிய நீங்கள் எனக்கு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், என்கரேஜாக இருக்கும், என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஊக்குவிப்பு அது மாதிரி இருக்கும். சரி, இவ்வளோ பெரிய சப்ஸ்கிரைபர் வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். மக்களாகிய நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட பிள்ளை இல்லையா, செல்ல பிள்ளை இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுங்க. உங்கள் சப்போர்ட்டில் தான் நான் மேலும் மேலும் வீடியோ போடலாம். சப்ஸ்கிரைபர் சரியாக குறைவாக இருக்குது. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.